Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதித்து தருவாராக. இந்த நாளிலும் ஆண்டவர் கொடுத்த வேத வசனம் சங்கீதம் அறுபத்தி இரண்டு பதினொன்று. தேவன் ஒரு தரம் விளம்பினார், இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையது என்பதே. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. தாவீது இந்த சங்கீதத்திலே தேவனிடத்தில் இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை தேவனுடையதே என்று சொல்லுகிறார். வல்லமை தேவனுடையது. இந்த பூமியிலே நம்முடைய ஆண்டவர் அவர் வல்லமையும் பயங்கரமுமான தேவனாயிருக்கிறார். அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள தேவனாயிருக்கிறார் என்று சங்கீதம் இருபத்தி நாலு எட்டிலே வாசிக்கிறோம். அவர் அதிசயங்களை செய்கிறவர். அவர் அதிசயங்களை செய்து தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறார் என்று சங்கீதம் எழுபத்தி ஏழு பதினாலிலே வாசிக்கிறோம். அவர் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்து அவர் தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறவராயிருக்கிறார். தேவன் அவர் பூமி அனைத்துக்கும் ராஜா. அவராலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்பதை அவர் இன்றைக்கும் அதிசயங்களை செய்து தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணுகிறவராயிருக்கிறார். ஆகவே நம்முடைய தேவனிடத்திலே பெரிய காரியங்களை எதிர்பார்ப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர் என்று யோபு சொல்கிறதை பார்க்கிறோம். ஆகவே அவருடைய அதிசயங்கள் மூலம் அவருடைய வல்லமையை விளங்க பண்ணுவார். ஆகவே அவருடைய வார்த்தையின் மூலமாக, அவருடைய சரீரத்தின் ஆடையின் மூலமாக வல்லமை புறப்பட்டதை நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அவருடைய வார்த்தையிலே வல்லமை இருந்ததினாலே அவர் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், என் வேலைக்காரன் பிழைப்பான் என்று நூற்றுக்கு அதிபதி சொன்னான். ஆகவே தான் எபிரேயர் நாலு பன்னிரெண்டிலே தேவனுடைய வார்த்தை வல்லமையும் ஜீவனும் உள்ளதாக இருக்கிறது என்று பார்க்கிறோம். அவருடைய வார்த்தையின் வல்லமையின் மூலமாக தேவன் அதிசயங்களை செய்வார். அது மாத்திரமல்ல, அவருடைய சரீரத்திலே அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டபோது அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு பனிரெண்டு வருடம் பெரும்பாடுள்ள ஸ்திரீயை குணமாக்கினது என்று பார்க்கிறோம். பிணியாளிகளை குணமாக்கத்தக்க வல்லமை கர்த்தரிடத்திலிருந்து விளங்கிற்று என்று லூக்கா ஐந்து பதினேழுல நாம் வாசிக்கிறோம். ஆகவே எப்பேற்பட்ட சூழ்நிலைகளை மாற்றுகிற வல்லமை நம்முடைய தேவனிடத்தில் இருக்கிறது. வியாதிகளை சுகமாக்குற வல்லமை, மந்திரவாதிகளின் கிரியைகளை அழிக்கிற வல்லமை, இல்லாத வேலை இருக்கிறவராய் அழைக்கிற வல்லமை, இந்த வல்லமையை தேவனிடத்திலிருந்து நாம் எதிர்பார்ப்போம். அவருடைய வல்லமையினாலே நமக்கு அதிசயங்களை செய்வ செய்வார் என்று எதிர்பார்ப்போம். தேவன் நிச்சயமாக தம்முடைய வல்லமையை வெளிப்படுத்துவார். அவருடைய வல்லமையை பார்க்க நமக்கு தேவை வாஞ்சை. ஆகையால் தான் சங்கீதம் அறுபத்தி மூன்று இரண்டிலே தாவீது இப்படியாய் சொல்கிறார், இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் உம்மை பார்க்க ஆசையாயிருந்து உமது வல்லமையும் மகிமையும் கண்டேன் என்று சொல்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பல காரியங்களிலே மாற்றம் வராத போது நாம் சோர்ந்து போக வேண்டிய அவசியமில்லை. நாம் கர்த்தருக்காக காத்திருக்கும் போது அவர் தம்முடைய வல்லமையும் மகிமையை நமக்கு விளங்கச் செய்வார். அவரை பார்க்க வேண்டும், அவரை தரிசிக்க வேண்டும் என்று இடைவிடாமல் நாம் அவரை நோக்கி பார்க்கும் பொழுது அவர் தம்முடைய வல்லமையை நிச்சயமாக வாழ்க்கையில் விளங்க பண்ணுவார். அது மாத்திரமல்ல, இரண்டு நாளாகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று பார்க்கிறோம். தேவன் நம்மை காண்கிறவர், எப்பொழுதும் அவர் நம்மை காண்கிறவர் என்று அவருக்கு முன்பாக உத்தமமாய் உண்மையாய் நாம் வாழும் பொழுது கர்த்தருடைய வல்லமை நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. யார் எனக்காக உண்மையாக வாழ்வார்கள், உத்தமமாய் என்னை பின்பற்றுவார்கள் என்று அவருடைய கண்கள் பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. அவருக்கு முன்பாக நாம் உண்மையாய் நடக்கும் பொழுது அவர் தம்முடைய வல்லமையை நமக்கு விளங்க பண்ணுவார். ஆகவே நாம் தேவனுக்கு பயந்து உண்மையாக வாழும் பொழுது, உத்தமமாய் வாழும் பொழுது, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், எனக்கு முன்பாக நடந்து கொண்டு உத்தமனாயிரு என்று ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொன்னார். ஆகவே உத்தமமாய் நடக்கும் பொழுது நமக்கு ஆண்டவர் நன்மையை வழங்காதிரார். அது மாத்திரமல்ல, தம்முடைய வல்லமையை நிச்சயமாக விளங்க பண்ணுவார். ஆகவே தேவனை பார்க்க வாஞ்சியோடு காத்திருப்போம். அவருடைய வல்லமையை நிச்சயமாய் கர்த்தர் வெளிப்படுத்துவார். உத்தமமாய் அவரை பின்பற்றுவோம். கர்த்தர் தம்முடைய வல்லமையை நமக்கு விளங்க பண்ணி அதிசயங்களை செய்து அவர் பை மகிமையான காரியங்களை செய்வார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you.